வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனால தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில இரண்டே கால் நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம்.
என்னப்பா, இன்னைக்கு ஒருத்தரோட ஜாதகத்தை பார்த்தேன். அவர் கடக லக்னம், துலாம் ராசியா. இவங்களோட பொதுவான குணம் எப்படி இருக்கும்?
ஓ, கடக லக்னம் துலாம் ராசியா? ரொம்ப அருமையான காம்பினேஷன் ஆச்சே. இவங்க ரொம்ப மென்மையான சுபாவம் கொண்டவங்க. ஆனா அதே சமயம் மத்தவங்க மேல இவங்களுக்கு இருக்கிற அக்கறை ரொம்ப அதிகம். லக்னாதிபதி சந்திரன் இல்லையா, அதனால மனசுல எப்பவுமே ஏதாச்சும் ஒரு யோசனை ஓடிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் எமோஷனல் டைப்னு சொல்லலாம்.
ஆமா, ஆனா அவங்க கிட்ட ஒரு நிதானம் தெரியுதே, அது எதனால?
அதுக்கு காரணம் அவங்களோட ராசிநாதன் சுக்கிரன். சந்திரன் உணர்ச்சிகளை கொடுத்தா சுக்கிரன் ஒரு தெளிவான சிந்தனையையும் கலை நயத்தையும் கொடுப்பார். இவங்க முகம் நிலவு மாதிரி ஒரு பொலிவோட இருக்கும். எதையும் அவசரப்பட்டு செய்ய மாட்டாங்க, தீர விசாரிச்சு தான் இறங்குவாங்க. ஆனா சின்னடா ஒரு குறை என்னன்னா, தேவையில்லாத விஷயத்துக்கு கவலைப்பட்டு மனச சோர்வாக்கிப்பாங்க.
உண்மைதான். குடும்பம்னு வந்துட்டா இவங்க எப்படி இருப்பாங்க?
குடும்பத்துக்கு இவங்க ஒரு பெரிய தூண் மாதிரி. குறிப்பா இவங்களுக்கு அவங்க அம்மா மேல உயிரே இருக்கும். குடும்பத்தோட நிம்மதிக்காக தன்னோட ஆசை வெறுப்புகளை கூட விட்டு கொடுப்பாங்க. ஆனா கடக லக்னம்ங்கிறதால கொஞ்சம் சென்சிட்டிவ். வாழ்க்கை துணை கிட்ட ரொம்ப அன்பா இருப்பாங்க. ஆனா சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட மனசு கஷ்டப்படுவாங்க. இவங்க வீடு எப்பவுமே சுத்தமா ஒரு கலை நயத்தோட இருக்கணும்னு நினைப்பாங்க.
சரி, வேலை அல்லது பிசினஸ்ல இவங்க எப்படி? எந்த மாதிரி துறை இவங்களுக்கு செட் ஆகும்?
இவங்க ரொம்ப நேர்மையானவங்க. அதனாலேயே இவங்களுக்கு வாடிக்கையாளர்கிட்ட நல்ல பேர் இருக்கும். இந்த பால் சம்பந்தப்பட்ட பிசினஸ், உணவு தொழில், இல்லனா ட்ரெஸ்ஸு, நகை, அழகு சாதன பொருட்கள் இதெல்லாம் இவங்களுக்கு சூப்பரா வரும். இவங்க லாபத்தை விட குவாலிட்டிக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனா ஒண்ணு, பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா இவங்க எல்லாரையும் சீக்கிரம் நம்பிடுவாங்க.
ஓ, அப்போ ஆபீஸ்ல வேலை பார்க்கறவங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆஃபீஸ்ல இவங்க ஒரு பெர்ஃபெக்ட் எம்ப்ளாயியா இருப்பாங்க. இவங்களோட பேச்சாற்றலால எல்லார்கிட்டயும் வேலை வாங்குற குணம் இவங்களுக்கு இயல்பாவே இருக்கும். பேங்க், எஜுகேஷன், மெடிக்கல் ஃபீல்ட்ல இவங்க இருந்தா பெரிய லெவல்ல வருவாங்க. மத்தவங்க பொறாமப்படுற அளவுக்கு இவங்க வேலை துல்லியமா இருக்கும்.
பண விஷயத்துல இவங்க எப்படி? சேமிப்பு பழக்கம் உண்டா?
கை நிறைய சம்பாதிப்பாங்க, அதுல சந்தேகம் இல்ல. ஆனா இவங்க கை ரொம்ப தாராளம். மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுலயும் குடும்பத்துக்காகவும் செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சுக்கிரன் ஆதிக்கம் இருக்கிறதால கொஞ்சம் ஆடம்பரமா வாழணும்னு நினைப்பாங்க. அதனால இவங்க லேண்ட் இல்லனா வீட்ல முதலீடு பண்றது தான் இவங்க எதிர்காலத்துக்கு நல்லது. யாருக்காவது கைமாத்தா பணம் கொடுத்தா அது திரும்பி வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால கடன் கொடுக்கும்போது யோசிச்சு கொடுக்கணும்.
ஆரோக்கியத்துல எதுவும் ஸ்பெஷலா கவனிக்கணுமா?
கண்டிப்பா இவங்களுக்கு செரிமான கோளாறு வர வாய்ப்பு இருக்கு. கடகலக்னம்ங்கிறதால சளி, நுரையீரல் சம்பந்தப்பட்ட தொந்தரவு வரலாம். அதே மாதிரி துலாம் ராசிங்கிறதால கிட்னி, மதுகு தண்டுவடம் சம்பந்தமான விஷயத்துல கவனமா இருக்கணும். நிறைய தண்ணி குடிக்கணும். மனசை அமைதியா வச்சுக்கிட்டாலே இவங்க பாதி நோய் சரியாயிடும். யோகா பண்றது இவங்களுக்கு ரொம்ப நல்லது.
இவங்களோட பிள்ளைகள் பத்தி சொல்லுங்களே.
இவங்க ரொம்ப பாசமான அப்பா அம்மாவா இருப்பாங்க. இவங்க பிள்ளைங்களும் ரொம்ப விவரமாவும் கலைகள்ல ஆர்வம் உள்ளவங்களாவும் இருப்பாங்க. பிள்ளைங்களோட முன்னேற்றத்தை தான் இவங்க வாழ்க்கையோட பெரிய வெற்றியா நினைப்பாங்க. பிற்காலத்துல பிள்ளைங்களால இவங்களுக்கு நல்ல மதிப்பும் கௌரவமும் கிடைக்கும்.
டிராவல் பண்றது இவங்களுக்கு பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்குமே. அதுவும் தண்ணி இருக்கிற இடங்கள், பீச், அருவி இதெல்லாம் பார்த்தா இவங்க மனசு அப்படியே குஷியாயிடும். அடிக்கடி ஆன்மீக பயணங்களும் போவாங்க. புது இடங்களுக்கு போறது மூலமா இவங்களுக்கு நிறைய அனுபவம் கிடைக்கும். ஆனா வண்டி ஓட்டும்போது மட்டும் கொஞ்சம் நிதானம் அவசியம். மொத்தத்துல சொல்லப்போனா இவங்க ஒரு அன்பான நேர்மையான மனுஷங்க. சில நேரத்துல வர மனக்குழப்பத்தை மட்டும் தள்ளி வச்சுட்டு தெளிவா முடிவெடுத்தா இவங்க வாழ்க்கை ஒரு ராஜயோகம்தான். தெய்வ பலமும் இவங்களுக்கு எப்பவுமே துணையா இருக்கும்.
சூப்பர், ரொம்ப தெளிவா சொல்லிட்டீங்க. இவங்க கிட்ட இது எல்லாம் கண்டிப்பா ஷேர் பண்றேன். நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் ரெண்டு எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் ரெண்டு வேணும்னா பாகம் ரெண்டுன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் ரெண்டு கேட்டா சீக்கிரமே பாகம் ரெண்டு வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.